சார், இந்த அடையாறை ஒட்டி தான் வந்துட்டு சென்னை ஏர்போர்ட் இருக்குது. அங்கே வந்துட்டு எப்போ மழை பெஞ்சாலும் அங்கே தண்ணி தேங்கிரும், விமான அந்த போக்குவரத்து வந்து பாதிக்கப்படும். அதை சரி சரி செய்யலாம்ன்றதுக்காண்டி நூற்றி இருபத்தி மூணு கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு இந்த பணிகள் வந்து அரைகுறையாக தான் நடந்திருக்கு. ஆனாலும் தண்ணி தேங்குற நிலைமை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தியில் வந்திருக்கு சார்.
நிதிஷ், இதெல்லாம் அத்தியாவசிய பணி, கரெக்டாக? சென்னை விமான நிலையம் சர்வதேச விமான நிலையம், மிக முக்கியமான ஒரு விமான நிலையம். அந்த விமான நிலையத்தின் முக்கியத்துவம் கருதி தானே பரந்தூரில் இன்னொரு விமான நிலையம் ஏற்பாடு பண்ணுறோன்ட்டுலாம் இவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விமான நிலையத்தில் மழை காலத்தில் எல்லாம் விமான போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது என்பதற்காக இதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக எவ்வளோ கோடி?
நூற்றி இருபத்தி மூணு சார்.
நூற்றி இருபத்தி மூணு கோடி ஒதுக்குறாங்க. அதற்கான எந்த பணியும் தொடங்காமல் இருந்தால் எதுதான் உங்களுக்கு முக்கியம்? ஆனால் எதுக்கு அவசர அவசரமாக நிதி ஒதுக்கி வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தா, சாலைக்கு கீழே பூங்கா அமைச்சு நீரூற்றுகள் அமைச்சு அழகுபடுத்துறதுக்கு துட்டு ஒதுக்கி வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. கவனிச்சியா? இன்னொரு செய்தியும் அதில் வந்திருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரிகளை தூர்வாரி இந்த மழை நீர் வீணாகாமல் கடலில் கலப்பதை தடுக்கவும், குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ளம் புகுவதை தடுப்பதற்காகவும் இந்த ஏரிகளை தூர்வாரும் பணிக்கு அதுக்கு எவ்வளோ ஒதுக்குனாங்க?
இதுக்கு பதினாறு புள்ளி ஒன்று ஜீரோ
பதினாறு கோடி. அண்டு கடந்த ஏப்ரல் மாதம் இந்த தூர்வாரும் பணிகளை தொடங்குவதற்கான பூஜை போடப்பட்டது. அது ஒரு சரியான காலகட்டம். ஏப்ரல் மாதம் தொடங்குனீங்கன்னா April, May, June, July, August, up to September, ஆறு மாதத்தில் மழை இல்லாதப்போ நீங்கள் இந்த தூர்வாரும் பணியை தொடங்கிடலாம். ரைட்டா? இந்த தருணம் வரைக்கும் தொடங்கலை. கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்களா பார்த்தியா? அந்த ஏரியில் தண்ணி எப்படி தேங்கும்? அந்த ஏரிக்கு வரக்கூடிய அந்த வாய்க்கால்கள் இருக்கிறதில்ல, கால்வாய்கள் வாய்க்கால்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் நீங்கள் தூர் வாரிட்டிங்கன்னா மழை பெஞ்சோன்னா தண்ணி போய் அழகாக அங்கே இருக்கும். நீங்கள் பூஜை போட்டதோடு சரி, எந்த பணியும் தொடங்கலைன்னா இப்போ இந்த சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகிருக்குதுன்றது தெரியுதா?
நிதி மட்டும் ஒதுக்கிட்டாங்க
இதுதான் அரசு. நீங்கள் ரோம சாம்ராஜ்யத்திலிருந்து நீங்கள் அரசு நிர்வாகங்களை எடுத்து நீங்கள் ஆராய்ந்தீர்கள் என்று வரலாறு நெடுக சான்றுகள் இருக்கின்றன. ஒரு அரசன் எப்படி ஆள வேண்டும்ன்றது சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இந்த துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கார்லப்பா. இந்த விமான நிலையம் தொடர்பான பணிகளை பார்ப்பதற்கு எப்படி இரண்டு மூன்று அமைச்சகங்கள் அதில் வரும். உள்ளாட்சி, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை என்று ரெண்டு மூணு அமைச்சகங்கள் வரும். அந்த அமைச்சர்கள் இதை சூப்பர்வைஸ் பண்ணி, யோ அன்றைக்கி பூஜை போட்டோம் என்ன ஆச்சுன்னு ஒரு ரிவ்யூ மீட்டிங் வச்சுருந்தீங்கன்னா சரியாக இருந்திருக்குமா? ஏன் பண்ணலை? எங்கே தப்பு நடக்குது? எல்லா துறைகளையும் ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது?
முதலமைச்சர்.
அடுத்தது துணை முதல்வர்.
துணை முதலமைச்சர்.
ஏன் அவருக்கு சிறப்பு திட்ட செயலாக்கம் அவருக்கு இருக்குது. இதை ஆய்வு பண்ண சொன்னால் நாய் ஆய்வு பண்ணிட்டு இருக்காருப்பா.
நாய் ஆய்வு
முந்தா நேற்று முந்தா நேற்று ரவுடி கூட போஸ்ட்டு.
அதைத்தான் சொல்கிறேன்.
அதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு?
அவருக்கே அதுக்கு தெரியலங்க.
இதைத்தானேங்க நீங்கள் பார்க்கணும்.
ரவுடி டைம் போட்டு கொடுக்குது.
ஆ, என்னைக்காவது ஒரு நாள் போட்டால் பரவாயில்ல தம்பி, வார வாரமா. அதுக்கு ஒரு ஜோடி நாய் வேறு போட்டார் போன வாரமோ என்னமோ, அதே மாதிரி கருப்பு கலரில் ஒன்று பார்த்தியா? அரசு நடத்துறதுக்கே உங்களுக்கு தெரியலன்னு தெரியுதா? இதுதான் அரசு, இதுதான் நிர்வாகம். ஒரு விமான நிலையத்தில், சென்னை விமான நிலையத்தில், சர்வதேச விமான நிலையத்தில் மழை காலத்தில் இந்த மாதிரி சிக்கலாகி விமானங்கள் ரத்து செய்யப்படுகிறதுன்னா நேஷ்னல் நியூஸ். அப்போ ஏன் அது நடக்குதுன்ற கொஸ்டின் வரும். கொஸ்டின் வந்த உடனே ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் கேட்டால், சார் நாங்கள் போன வருஷமே ப்ரொபோசல் அனுப்பிச்சிட்டோம் சார், ஒன்றுமே பண்ணல சார் இவங்க வேலைன்னு சொல்ல போகிறாங்க இல்லையா? அந்த விமானத்தை பார்க்குறது தான் அந்த விமான மத்திய அரசோட பணி. அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறது போல் தமிழக அரசு. விமான நிலையத்தை நோக்கி வரக்கூடிய தண்ணீரை தடுக்கிறதுலாம் விமான நிலைய அதிகாரிகளே பண்ண மாட்டாங்க, இது மாநில அதிகாரிகள் பண்ணணும். அப்போ ஏன் பண்ணலைன்ற கேள்வி எழும் இல்லையா? அப்போ உங்களோட நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது தேசிய அளவில் தெரிய வருமா வராதா? அவங்க சொல்ல மாட்டாங்களா? அப்போ என்னதான் நிர்வாகம் பண்ணுறீங்க நீங்கள்? இதுதான் உண்மையான நிர்வாகம், புரியுதா? இதுதான் கவர்மெண்ட் ஒர்க்கு, இதுதான் மினிஸ்டர் ஒர்க்கு. ஆனால் ஆய்வு கூட்டம் நடத்தப்படுகிறது, இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனை சிஎம் இப்படி வேடிக்கை பார்க்குற மாதிரி ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஃபோட்டோவோட முடிஞ்சுது. அப்பாவும் பையனும் ஃபோட்டோ ஷூட்டு நடத்துறது மட்டும்தான் அரசு நிர்வாகம்னு உள்ளபடியே நினைக்கிறார்கள். தம்பி, அஞ்சு மணி நேரம் தூங்கினா பெரிய விஷயம் முதல்வருக்கு. ஒரு முதல்வருக்கு அவ்வளோ வேலைகள் இருக்கும். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் திறமையான அமைச்சர்களாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க அவங்களே பார்த்துப்பாங்க. இப்போ தியாகராஜர் மாதிரி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு பதினோரு மணி வரைக்கும் செக்ரட்டேரியட்டில் ஃபைல் பார்த்துட்டு இருப்பார். எல்லாரும் தியாகராஜனா இல்லை இல்லை. அப்போ நீங்கள் மேற்பார்வை பண்ணணும். மாதத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு இரண்டு அல்லது மூன்று துறைகளை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். என்னென்ன பண்ணியிருக்கீங்க, போன மார்ச் மாதம் போட்ட ப்ராஜெக்ட்ஸில் என்னென்ன நிறைவேற்றிருக்கீங்க, எந்த ஸ்டேஜில் இருக்குது, ஏன் தாமதம், இப்படி ரிவ்யூவை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா செங்கல்பட்டு ஏரி தூர் வர்ற வேலை முடிஞ்சிருக்குமா? ஏர்போர்ட்டு முடிஞ்சிருக்குமா? நீங்களும் வேலை செய்கிறதில்ல, உங்கள் மகனும் வேலை செய்கிறதில்ல, உங்கள் அமைச்சர்களும் வேலை செய்கிறதில்ல. அத்தனை பேரும் சேர்ந்து உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க, உங்களை நீங்களே ஏமாற்றிட்டு இருக்கீங்க. அதோட நீட்சி தான் இதெல்லாம். இது எல்லாம் சேர்ந்து அடுத்த வருஷத்துலலாம் பெரிய அளவில் வெடிக்கும். அப்போது காலம் கடந்து போயிருக்கும். அப்போது இதை பற்றி யோசித்து பிரயோஜனம் இருக்காது.
எம்எல்ஏ ஹாஸ்டல் இருக்க ரோடே சரியில்லைன்னு சொல்கிறாங்க சார்.
இன்றைக்கி நல்ல டிடி நெக்ஸ்ட்டில் ஒரு நல்ல அருமையான நியூஸ் வந்துருந்துச்சு. மக்களுக்கு குறைன்னா எம்எல்ஏ கிட்ட போய் சொல்லலாம். எம்எல்ஏ அவங்களோட குறைய எங்கே போய் சொல்லுவாங்க? எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போகிற ரோடே மோசமான சாலையாக இருக்கிறது. சுவாமி சிவானந்தா சாலை மற்றும் இன்னொரு இணைப்பு சாலை, இந்த இரண்டு சாலைகளும் மிக மோசமாக இருக்கிறது, பள்ளம் மேடாக இருக்கிறது அப்படின்ட்டு இந்த நியூஸை போட்டுட்டு கடைசியாக இந்த சாலை துணை முதல்வர் உதயநிதியின் தொகுதியில் வருகிறது என்பது கூடுதல் முக்கியத்துவம், சிறப்பு அப்படின்ட்டு அதில் போட்டிருக்கிறாங்க. அவருக்கு ரவுடி டைமுக்கே சரியாக இருக்குது. இதை எப்படி பார்ப்பார்? இதெல்லாம் அசிங்கம் இல்லை? போய் அப்பப்போ ஆய்வு பண்ணுறேன்ட்டு ஃபோட்டோ கட்டெல்லாம் போடுறீங்களே. நான் நான் இன்றைக்கி சொன்னேன் கவனிச்சியா? துபாயிலேருந்து போயிட்டு வந்த வேகத்தில் சாயங்காலம் போய் டார்ச் லைட்டை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஆய்வு முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் பழையபடி புத்தி ரவுடி டயத்துக்கு போயிடுச்சா? என்னைக்காவது ஒரு நாள் போட்டால் நல்லாயிருக்கும்ப்பா. அது கட்சிக்காரங்கெல்லாம் புலம்புறாங்கப்பா.
என்னங்க ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் நாய் படம் போட்டுனுக்கிறாரு. அவனுக்கு வாழ்வா சாவா பிரச்சனை கட்சிக்காரனுக்கு. எதிர்கட்சியோடு அச்சு சண்டை போடுற ஒரு தலைவன் இருந்தால் தான் அவன் அதுக்கு கீழே போட்டி போட்டு இந்த எலெக்ஷனில் ஜெயிக்க முடியும். இன்றைக்கி நாளுக்கு நாள் உங்களோட நிலைமை பலவீனமாயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தீவிரமான அரசியலை செய்ய வேண்டிய நெருக்கடியான நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படி தீவிரமான அரசியலை உங்கள் தலைவர் செய்வார், நாம் அதை பின்பற்றலாம்னு பார்த்தா வாரத்துக்கு ரெண்டு ரவுடி டைம்னு நாய் படம் போட்டுனுக்கிறீங்க.
எஸ்ஐஆரோட ஃபுல் ஃபார்மை தப்பு தப்பாக சொல்கிற அப்படி.
நீங்கள் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? இவருக்கு அந்த ஆப்டிடியூட் இல்லைன்றது தெரியுதா?
சினிமா ரிவ்யூலாம் கரெக்டாக எழுதுறாரு சார்.
அதெல்லாம் எவ்வளோ வக்கனையாக எழுதுறீங்க. இது ஒரு காவியம், அப்பா பையன் ரெண்டு பேரும் எழுதுறீங்களா? அப்போ உங்கள் கவனம் எதில் இருக்குது? இந்த நிர்வாகத்தில் இல்லைல்ல. அப்போ நான் என்ன சொல்கிறேன், எது பிடிக்குதோ அதை போய் பண்ணுங்க, பிடிச்சதை பண்ணுங்க. இது ஏன் விடாப்படியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் விரும்புறதுனால மக்கள் உங்களுக்கு பிடிச்சதை செய்கிறதுக்கு விரைவில் அனுப்பி விடுவார்கள். ரெண்டு வேணும்னு ஆசைப்படாதீங்க.
இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு சார், இதில் நீங்கள் துணை முதலமைச்சரை பாராட்டுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த விடுபட்டிருப்பாங்கல்ல மகளிர் உரிமை தொகையில், அவங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து மீண்டும் வந்து ஆயிரம் ரூபா வழங்கப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
பாராட்டுறதுக்கும் எதுவும் இல்லை, விமர்சனம் பண்ணுறதுக்கும் எதுவும் இல்லை. எனக்கு வருத்தம் தான் மேலிடுகிறது. தேர்தல் நெருங்குகிறது என்ற பதட்டத்தில் தேர்தலை மனதில் வைத்து தான் இவர்கள் இந்த விடுபட்டு போனவர்களுக்கு உரிமை தொகை கொடுக்கலாம் என்ற முடிவு எடுத்திருக்கிறார்கள். அடுத்த மாதம் என்று உதயநிதி சொல்லியிருக்கிறார். அடுத்த மாதம் என்றால் டிசம்பர் முதல் இந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இப்போ malathi, நீங்கள் உங்கள் மனநிலையை சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உரிமை தொகை கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக அப்பாடி கிடச்சிதுன்னு நினைப்பீங்களா? இருபத்தெட்டு மாதம் எனக்கு வரல, பக்கத்து வீட்டுக்காரி வாங்கிட்டான்னு நினைப்பீங்களா?
நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன் சார். நான்லாம் பெருந்தன்மையாக விட்டுருவேன் உண்மையாகவே.
அப்போது சரி, உங்களை போல் மற்றவர்கள் பெருந்தன்மையாக இருக்க மாட்டார்கள்.
நானும் இருந்தால் என்ன தெரியுமா சார் நினைப்பேன், எங்கள் அம்மா வந்தால் என்ன தெரியுமா நினைக்கும், ஏன்டா வெங்காயம் இவ்வளோ நாள் கொடுக்காம கடைசி அஞ்சு மாதம் தேர்தல் வருது இப்போ மட்டும் கொடுக்குற, அப்போ மிச்ச காசெல்லாம் கொடு, அப்போனாதே நான் உனக்கு ஓட்டு.
ஆ அரியச கூட அரியச கூடன்னு கேட்பாங்களா?
ஆ
இதுதான் ஓவரால் மனநிலையாக இருக்கும். இது ஒரு பெரிய அளவில் எலக்டோரல் பெனிஃபிட்டை இவங்களுக்கு கொடுக்காது. சரியா? ஐடியா வேணால் நல்ல ஐடியா, ஆனால் பெரிய அளவில் ஒரு தேர்தலுக்கான பலனை இது தராது. ஜென்ரலாகவே உங்கள் அம்மாவோட மனநிலை தான் எல்லாரோட மனநிலையாக இருக்கும். ஆனால் இதற்காக இவர்கள் கொடுக்க போகும் விலை அதிகம். விடுபட்டு போனவர்கள் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது கடுமையான நிதி செலவினம் ஏற்படும். அதுக்கு வேறு ஏதாவது ஒரு ஸ்கீம் போட்டால் அது இவங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். யார் இந்த ஐடியாவை கொடுத்ததுன்றதெல்லாம் தெரியல, செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார் இப்போ நம்ம ஏர்போர்ட் சொன்னோம்ல சார், அதே மாதிரி வேளச்சேரியும் மூழ்கும் அபாயம் இருக்குன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு சார்.
வந்திருக்கு. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு, குறிப்பாக இருபத்தி மூணாம் ஆண்டு கடுமையான வெள்ளம் வந்ததற்கு பிறகு சிலர் வந்து வீடுகளெல்லாம் இடித்துவிட்டு தரைமட்டத்தை உயர்த்தி கட்டியிருக்கிறார்கள். இதெல்லாம் என்னதான் செய்தாலும் இன்னும் அந்த வேளச்சேரி பகுதிக்கு வெள்ள ஆபத்து நீங்கவில்லை அப்படின்ற அந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடுகிறது. கூடுதலாக அதில் இருநூற்றி ஐம்பத்தைந்து ஏக்கரை ஏரி பகுதியாக ஏற்கனவே அறிவித்து நமது நிலங்களில் இருக்கிறது. இரநூத்தி ஐம்பத்து ஏக்கரில் இருந்த ஏரி, அதில் இப்போ வெறும் ஐம்பத்தஞ்சு ஏக்கர் தான் ஏரி இருக்கிறது. மீதி இடங்களில் எல்லாவற்றிலும் ஆக்கிரமிப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஏன் அந்த ஆக்கிரமிப்புகளை நீக்கவில்லை என்றால் அந்த பொதுப்பணித்துறையின் பொறியாளர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, நாங்கள் நோட்டீஸ் எல்லாம் சர்வ் பண்ணிட்டோங்க, எப்போ இடிக்க போகிறோன்னு எங்களுக்கே தெரியாது, முழுக்க ஆக்கிரமிப்பு. அந்த ஆக்கிரமிப்புகள் நீக்கப்படாத வரை அந்த வேளச்சேரி பகுதிக்கு வெள்ள ஆபத்து எப்போதும் நீங்காது. ஸோ இப்போது எலெக்ஷன் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் போய் அவ்வளோ ஓட்டர்ஸை பகைச்சிக்கிட்டு அந்த இடிக்கிற வேலையை செய்ய மாட்டாங்க. இன்னொன்று, அங்கே இருக்கவங்க பூரா மிடில் கிளாஸ். ஏழை ஜனமாக இருந்தால் புல்டோசர் வச்சு இடிச்சிடலாம், அவங்க பூரா மிடில் கிளாஸ், அங்கே அவ்வளோ ஈஸியாக இடிக்க முடியாது. அதனால் இந்த அரசும் செய்யாது. ஸோ அடுத்து வரக்கூடிய அரசாவது தயவு தாட்சணியமின்றி இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றினால்தான் சென்னை நாளை தப்பிக்கும், இயற்கைக்கு ஒரு உதவி செய்ததாகவும் இருக்கும். அதை அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்களாவது செய்வார்கள் என்று நம்புவோம்.